ஒட்டுமொத்தமாக ஒரு மதசார்பற்ற ஒரு தேசமாக மத ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய, இன்றைக்கு இந்திய ஒட்டுமொத்த மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த ஆட்சியை நாம் முறியடித்து வரக்கூடிய தேர்தலிலே ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி, குறிப்பாக தமிழக முதலமைச்சர் அவர்களால் முதன்மொழியாக முன்மொழியப்பட்ட இந்த இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெறக்கூடிய நிலையில்தான் ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய ஒரு ஜனநாயகம் பாதுகாக்கப்படும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்திலும், எதிர்கால சந்ததிகள் இந்த மண்ணிலே ஒட்டுமொத்த இந்த தேசத்திலே மொழி ரீதியாக, மத ரீதியாக, இன ரீதியாக பிரிக்கப்படாமல் இருப்பதை தடுப்பதற்கான முக்கியமான ஒரு தேர்தல் இது என்பதால் தான் நாங்கள் முக்குலத்தோர் புலிப்படை த தமிழகத்திலே குறிப்பாக நாற்பது தொகுதிகளிலே கூட்டணி கட்சிகளோடு போட்டியிடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய நாற்பதும் அவரே வென்றெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்கள் இந்த முடிவை எடுத்து அவர்களுக்கான பிரச்சாரத்தை செய்வதற்கு தயாராகியிருக்கிறோம்.
உங்களுடைய ஆதரவுக்கு எந்த மாதிரியான அங்கீகாரம் இங்கே கிடைச்சிருக்கு? அடுத்த கட்டமாக நீங்கள் இந்த அங்கீகாரத்துக்கு என்ன செய்ய போகிறீங்க?
எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் நாங்கள் இந்த தேசத்தின் நலன் கருதி தான் முக்குலத்தோர் புலிப்படை என்பது இன்றைக்கு இந்த அறிவாலயத்திலே வந்திருக்கிறது. முதலமைச்சர் அவர்களை சந்தித்திருக்கிறோம். முதலமைச்சர் அவர்களுடைய நீண்டகால ஆசை, குறிப்பாக எங்களுடைய நீண்டகால கோரிக்கையாக இருந்த சீர்மரபினருக்கான ஒற்றை சான்றிதழை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு தினம் நாட்களுக்கு முன்பாக அறிவித்தார். அதற்கும் நாங்கள் நன்றி கடமைப்பட்டிருக்கின்றோம். அதை மீறி புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய காலத்திலே கள்ளர் மறவர் அகமுடையரோ தேவரினம் என்று அறிவித்த அந்த அரசாணையை நீங்கள் நடைமுறைப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும், பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும், புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய பாராளுமன்ற வளாகத்திலே வெள்ளையனை எதிர்த்து ஜம்புத்தீவு பிரகடனத்தை இந்த உலகம் முழுக்க உறக்கச் சொல்லிய மருதுபாண்டியருடைய உருவச் சிலையை நிறுவ வேண்டும் என்கின்ற பல கோரிக்கைகளை முன்னடக்கி அவரிடத்திலே தெரிவித்திருக்கிறோம். வரக்கூடிய காலத்தில் ஒட்டுமொத்தாக இந்தியாவிலே பிஜேபிக்கு எதிரான ஒரு ஆட்சி மாற்றம் உருவாகக்கூடிய, இந்தியாவினுடைய கூட்டு ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு நிலையிலே எங்களுடைய கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய தேவை ஒட்டுமொத்தமாக இந்த இந்தியா மதசார்பற்ற ஒரு நாடாக மீண்டும் திரும்ப பெற வேண்டும், வாக்கெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
ஏற்கனவே அதிமுக அமமுகன்ற மாதிரி ஒரு ஆதரவு கட்டத்தில் நீங்கள் இருந்தீங்க. இப்போ அதுலேருந்து அப்படியே அதற்கு எதிர்மறையான ஒரு கட்டத்துக்கு வரும்போது எந்த ஒரு இடத்துல உங்களை நீங்கள் சமாதானப்படுத்திக்கிட்டீங்க?
இல்லை, எந்த விதமான சமா சமாதானமும் சமரசமும் இங்கு இல்லை. புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவன் தான் நான். இரட்டை இலை சின்னத்திலே நின்று திருவாடனையிலே வெற்றி பெற்றவன் தான் நான். அதில் எந்த மாற்ற கருத்தும் இல்லை. ஆனால் அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகாக இங்கே ஏற்பட்ட குழப்பங்களும் அரசியல் சூழல்களும் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அந்த காலகட்டத்தில் என்னுடைய நிலைப்பாடு அன்றைக்கு முக்குலத்தோர் புலிப்படையின் சார்பாக புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடத்திலே இரட்டை இலை சின்னத்திலே வாய்ப்பு பெற்று வெற்றி பெற்ற காரணத்தினால் சட்டமன்றத்திலே கூட நான் வந்து தேசிய வாழ்வே தெய்வீக வாழ்வு என்று வாழ்ந்த பசும்பொன் தெய்வ திருமகன் பசும்பொன்னாருடைய பெயரை உச்சரித்துத்தான் நான் சட்டமன்ற விவாதங்களிலே கூட கலந்திருக்கிறேன் என்பது உலகம் அறியும். அந்த நிலையில் அன்றைய காலகட்டத்தில் ஒரு சமுதாயவாதியாக நான் என்னுடைய அரசியல் பயணத்தை துவங்கியதால் அன்றைக்கு சின்னம்மா அவர்களுக்கும் தினகரன் அவர்களுக்கும் நான் ஆதரவாக இருந்ததும் உண்மைதான், அதிலே மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அதற்கு பிறகாக பொறுப்பேற்றுக் கொண்ட எடப்பாடி ஒட்டுமொத்தமாக முக்குலத்தோர் சமுதாயத்திற்கான அந்த அரசியல் அங்கீகாரமே இல்லாத அளவிற்கு எங்களை அனாதையாக அனாதையாக ஆக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடை அவர் எடுத்து புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் அனைத்து தரப்பட்ட மக்களுக்குமான ஒரு கட்சியாக இருந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு ஜாதிய கட்சியினுடைய வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து விட்டார் எடப்பாடி என்கின்றதை எதிர்த்துத்தான் நான் வெளியில் வந்தேன்.
நீங்கள் ஆதரவாக இருந்த அந்த அதிமுகவும் சரி, அது குறிப்பாக ஓபிஎஸ் தரப்பு, அப்புறம் டிடிவி தினகரன், இவங்களாமே வந்து பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கும்போது அவங்களோட இருந்து நீங்கள் எதற்காக இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்கீங்க, பாஜகவுக்கு எதிர்ப்பான ஒரு நிலை எடுத்திருக்கீங்க?
அதுதான் இங்கே ஆச்சரியமாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த மக்கள் எல்லாம் அதை பற்றி பேசுகின்ற பொழுது எனக்கு கேட்பதற்கே காது கூசுகின்றது. இந்த நிலை ஏன், இந்த நிலைப்பாடு ஏன் என்பதுதான் வியப்பாக இருக்கிறது. இந்த நிலைப்பாடை இன்றைக்கு எடுக்கக்கூடிய இவர்கள் ஏன் அன்றைக்கு கூவத்தூரிலே இந்த ஆட்சி மாற்றம் உருவாகக்கூடிய நிலையிலே ஏன் இந்த முடிவை அவர்கள் எடுக்கவில்லை? அன்றைக்கு இந்த முடிவை எடுத்திருந்தால் நிச்சயமாக சின்னம்மா அவர்கள் சிறைச்சாலைக்கு சென்றிருக்க தேவையில்லை. இந்த இடையிலே நடந்த இந்த அரசியல் கூத்துக்கள் எல்லாம் நடைபெறாமலே போயிருக்கும். நானும் கூவத்தூருக்கு சென்றிருக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் இன்றைக்கு இதை இத்தனை ஆண்டு காலங்கள் கழித்து இந்த முடிவை எடுத்திருப்பது, அதுவும் குறிப்பாக இதே பாராளுமன்ற தேர்தலிலே நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிட்ட ஒருவர், பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளிலே போட்டியிட்ட ஒருவர் இன்றைக்கு ஒரு சீட்டு தான் எதிர்பார்த்தேன், ஆனால் அவர்கள் இரண்டாக கொடுத்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை என்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது.
இப்போ நீங்கள் திமுக கூட்டணிக்கு கொடுத்திருக்க ஆதரவு என்பது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் தொடருமா, இல்லை அதுக்கப்புறமும் நீடிக்குமா?
ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு நிலைப்பாடை அரசியல் அங்கீகாரம் கொடுத்தது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்தான். அதே தருணத்தில் எதற்காக ஒரு நடிகனாக ஒரு கலைஞனாக இருக்கக்கூடிய நான் இந்த நிலைக்கு வந்தேன், இந்த துறைக்கு வந்தேன், இந்த மக்கள் செயல்பாட்டிற்காக வந்தேன் என்று சொன்னால் அந்த நிலையில் அதை நான் சரியாக இயலாதவர்களுக்கு இயன்றதை செய்ய வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் இங்கு நாங்கள் வந்தோம். அந்த நிலையில் நாங்கள் உறுதியாக இறுதி வரை இருப்போம். ஒவ்வொரு தேர்தலுக்கும் அங்கே ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அங்கு செல்வதும், இங்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இங்கு செல்வதும் என்கின்ற நிலைப்பாட்டை உதரத் தள்ளிவிட்டு புறந்தள்ளிவிட்டு உண்மையாக இந்த மக்களுக்காக போராடக்கூடிய, இந்த மக்களுக்கான நல்லாட்சியை வழங்கக்கூடியவர்கள் யாராக இருக்கிறார்களோ அவர்களோடு தொடர்ந்து பயணிப்பது என்றுதான் முக்குலத்தோர் புலிப்படை நிலைப்பாடு. நன்றி.